எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதில் ஆந்திராவைச் சேர்ந்த ராணுவ வீரர் முரளி நாயக் வீரமரணம். போரில் வீர மரணமடைந்த முரளி நாயக்கிற்கு anbumani ramadoss வீர வணக்கம். ராணுவத்திற்கு அனைவரும் துணை நிற்க வேண்டுகோள். இந்தியா பாகிஸ்தான் போரில் குழந்தைகளும் பெண்களுமே பாதிக்கப்படுவதாக காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் மெகபூபா முப்தி வேதனை. வேளாண் பல்கலைக்கழக இளம் அறிவியல் படிப்புகளுக்கு ஜூன் 16ஆம் தேதி கலந்தாய்வு தொடக்கம். அமைச்சர் MRK Panneerselvam அறிவிப்பு. சட்டவிரோத சுரங்க வழக்கில் 7 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கர்நாடக பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் ஜனார்தன ரெட்டி தகுதி நீக்கம். மேல்நிலைத் தேர்வில் விடைத்தாள் நகல் கிடைத்த பிறகே மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. குடும்ப ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூரில் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் மடிப்பிச்சை கேட்டு போராட்டம். திருவையாறு ஐயாரப்பர் கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி நடைபெற்ற தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. மேட்டுப்பாளையம் உதகை இடையே இருப்பு பாதையில் பாறாங்கற்கள் உருண்டு விழுந்ததால் மலைத்தொடர்வண்டி சேவை இன்று ரத்து. வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உட்பட 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல்.